Madha TV நேயர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அனாதைகளின் தந்தை donbosco ஏழை எளிய குழந்தைகளுக்கும் மாணவர்களுக்கும் ஆதரவும் அனைவருக்கும் கொடுப்பதற்காக அன்பு இல்லங்கள், கல்வி நிறுவனங்களை ஏற்படுத்தியவர் donbosco. தன்னுடைய முதல் மாணவனாக பர்த்தலேமியோ கரலியை 1841ஆம் ஆண்டு அமலோற்ப அன்னை பெருவிழாவில் டிசம்பர் 8ஆம் தேதி அசிசி ஆலயத்தில் குளிருக்காக ஒதுங்குவதற்காக கோவிலின் பின்புறத்தில் வந்த பொழுது அந்த வேதியர் அவனுக்கு கோவில் பணி தெரியாது என்று விரட்டி அடிக்கும் பொழுது அன்னை மரியாள் அவரை அழைத்து வந்திருக்கின்றார் என்று உணர்ந்து அவரை வரவேற்று அவருடைய நண்பர்களை எல்லாம் வாரந்தோறும் அனுப்பி வைக்க அவர் அன்று முதல் தன் பணியை ஆரம்பித்தார். இந்த அனாதை குழந்தைகளுக்கு நல்ல ஒரு அன்னையாக தன்னுடைய அன்னையை அழைத்து வந்து அந்த ஆரட்டரியில் தங்க வைத்து அவர்களுக்கு இல்லத்தை ஏற்படுத்தினார். அந்த குழந்தைகள் தங்குவதற்கு போதுமான இடம் இல்லை என்று அன்னை மார்கரெட் ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுது அன்னை மரியாள் பார்த்துக் கொள்வார் என்று அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். ஒரு முறை அவருக்கு இடம் இல்லை என்று மாணவனுக்கு மறுத்த பொழுது ஒரு சிறு பெட்டியை காட்டி இந்த சிறுவனுக்கு இந்த பெட்டி உறங்குவதற்கு போதுமானது என்று அந்த பெட்டியில் அவன் உறங்குவதற்கு ஏற்பாடு செய்தார். இவ்வாறு பல விதத்தில் அவர் குழந்தைகள் தங்குவதற்கு அவர் பேராலயத்தை அன்னை மரியாளுக்கு ஏற்படுத்தினாலும் அதன் அடிப்பகுதியில் 300 மாணவர்கள் உண்பதற்காக உணவறை ஏற்படுத்தினார். மேல்தளத்தில் மாணவர்கள் உறங்குவதற்காக அவர்களுக்கு ஏற்படுத்தினார். குறிப்பாக கோபுர பகுதியில் 50 படுக்கைகளை ஏற்படுத்தி அவர்கள் தங்குவதற்கு ஏற்படுத்தினார். இவ்வாறு அன்னை மரியாள் ஏற்படுத்துவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு அவர் செயலாற்றினார். என்னுடைய வாழ்க்கையிலும் donbosco அன்பு இல்லத்தில் 1992 சாலைவாழ் சிறுவர்களுக்கு பணியாற்றும் பொழுது முதல் மாணவன் பப்ளு என்ற மாணவனை சந்தித்த பொழுது அவன் ஹிந்தி பேசுபவனாக இருந்தான். அவனை அழைத்து வந்த பொழுது அவன் சரியாக தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்ளாத பொழுது என்னுடைய வீட்டிலிருந்து அழைப்பு வந்தது, வேளாங்கண்ணி ஆலயத்திற்கு செல்கிறோம் என்று. அப்பொழுது அவனையும் அழைத்து வந்தேன். என்னுடைய தாய் அவனுக்கு காட்டிய அன்பை பார்த்து அவனும் மிகவும் அன்போடு பழகினான். இவ்வாறு நாம் ஒவ்வொருவரும் அனாதை குழந்தைகளுக்கு அன்னையாக தந்தையாக மாற முடியும் என்பதற்காக தான் உலகில் சலேசியர்கள் என்று உடன் உழைப்பாளர்கள் அமைப்பை donbosco ஏற்படுத்தினார். நாம் ஒவ்வொருவரும் உடன் உழைப்பாளராக மாற முடியும். donbosco பணி என்பது சாலைவாழ் சிறுவர்கள், பேப்பர் பொறுக்கிற மாணவர்கள், தன்னுடைய கோணிப்பைதான் போர்வை என்று போர்த்தி கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கு அன்பில்லங்களும், இறக்கப் போகின்றான் என்று ஹெச்ஐவினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை கல்லறையில் விடக்கூடிய அவல நிலையிலிருந்து காப்பாற்றுவதற்கு அரவணைப்பு இல்லங்களும் donbosco இல்லங்கள் பணியாற்றி வருகின்றது. இந்த இல்லங்களில் உபகாரிகளாக, உடன் உழைப்பாளர்களாக, அனாதைகளின் தந்தை donbosco போன்று தந்தையாக தாயாக மாற தந்தையாம் donbosco உங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றார். அனைவருக்கும் வணக்கம்.